ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்க முத்தழகுமே வந்து ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கணுங்கிறதுக்காக இங்க ஹோலி பண்டிகை கொண்டாடுற இடத்துக்கு இந்த பக்கம் வந்து பூமியுமே கூட்டிட்டு போறாரு. அங்க கூட்டிட்டு போனோடனே இந்த பக்கம் முத்தழகுமே அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்காங்க. சொல்லப்போனா இந்த மாதிரி இடத்துக்கு அவங்களாம் வந்ததே இல்லை. இந்த மாதிரி எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு அது மட்டும் இல்லாம கலர் பொடி அவங்க மேல தூவிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்த உடனே ரொம்பவே கொஞ்சம் வியர்டா பார்த்துட்டு என்னது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தோடு இருக்காங்க. அப்போ பூமியுமே இருந்துகிட்டு இது ஒரு பண்டிகை, சொல்லப்போனா இங்க நம்ம டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே கொஞ்சம் கொஞ்சமா டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாரு. அப்போ முத்தழகுமே கொஞ்சம் தயக்கத்தோட நிற்கும் போது இங்க பூமியுமே ஆடுங்க ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுறாங்க. இதனால முத்தழகுமே ரொம்ப ஆர்வத்தோட அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா ஆட ஆரம்பிக்கிறாங்க. அங்க பாட்டுக்கு அவங்க ஆடிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் பூமியுமே வந்து தன்னோட மனைவி ஞாபகம் வருது. சொல்லப்போனா இதுக்கு முன்னாடி இருந்த முத்தழகை நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிடுறாங்க. முத்தழகு இந்த மாதிரி வந்து தான் கூட சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஹாப்பியோட அவங்கள பத்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்போ இங்க பாட்டுமே மாறுது. சொல்லப்போனா ஒரு பயங்கரமான வைபான சாங் போயிட்டு இருக்கு. அந்த சாங்குக்கு இந்த பக்கம் முத்தழகுமே ஆடிட்டு இருக்கும்போது கரெக்டா இங்க அவங்களோட கையை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்து முத்தழகையுமே தன்னோட சேர்த்துக்கிட்டு ஆட ட்ரை பண்றாரு. அப்ப இதை கவனிச்சுக்கிட்டு முத்தழகுமே வந்து டக்குன்னு பதட்டப்பட்டு பூமி பண்றது தப்பான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவப்பட்டு டக்குன்னு அந்த இடத்துல பூமியோட கன்னத்துல கையுமே வச்சிடுறாங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் பூமியுமே பயங்கர ஷாக்கோடு இருக்கும்போது உன்னோட பணக்கார புத்தி காட்டிட்டல, சொல்லப்போனா நீ இப்படிலாம் பண்ணுவா நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு அந்த ஃபங்க்ஷன்ல இருந்து அங்கிருந்து கிளம்பியுமே போறாங்க. அப்போ பூமியுமே அவங்க பின்னாடியே போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி போறப்போ நான் என்னமோ நினைச்சேன், ஆனா கடைசியில என்னையுமே வந்து மத்தவங்க மாதிரி நீ ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் பூமி வாங்கி கொடுத்த பூவையுமே தூக்கி போட்டு அங்க முத்தழகுமே வந்து தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இங்க அவங்க வீட்லயுமே ஒரு பயங்கரமான பிரச்சனை போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இங்க முத்தழகோட வீட்டுல பரத்தோட ஃபேமிலியே இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இங்க முத்தழகும் பூமியும் சேர்ந்துட்டு இங்க பரத் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி காட்டிக்கிட்டதுனால இங்க பரத்துமே ரொம்ப மனசளவுல வருத்தப்படுறாரு. அப்ப அவருமே தன்னோட அப்பா அம்மா கிட்ட எனக்கு வேண்டாம், எனக்கு தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல பழிய போட்டுட்டு அதை ட்ரை பண்ண பார்த்திருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்து அவங்க அப்பா அம்மா எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி என் பையனுக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருச்சு, அதனால நாங்க நிச்சயம் எல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சொன்னதெல்லாம் எங்களுக்கு முக்கியமான காரணம் அந்த பொண்ணு வயலா நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க அப்பா அம்மாவுமே டேரக்டா முத்தழகு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்ப டேரக்டா இங்க முத்தழகு வந்த உடனே திலகமே எதை பத்தியுமே கேட்காம முத்தழகோட கன்னத்துல பலார்னு ஒரு அறைய வச்சு எங்கடி போயிருந்த அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்கள விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. முத்தழகுமே எதுவுமே பேச முடியாம திரு திரு நின்றுட்டு இருக்க நேரத்துல இங்க பரத்தோட ஃபேமிலியுமே அங்க வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு முதல்ல எதுக்கான காரணத்தை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க முத்தழகுகிட்டயுமே வந்து திலகம் பயங்கரமா கோவப்பட்டு அவங்கள அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க இங்க திலகத்தோட ஹஸ்பண்டுமே அவங்கள நிறுத்த ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம திலகத்தோட சின்ன பொண்ணுமே வந்து அவங்கள நிறுத்துறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா இங்க முத்தழகுமே எதை பத்தியுமே பேசாம ரொம்ப ஊமை மாதிரி அவங்களுமே மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப திலகம் வந்துட்டு நீ என்னடி என்னடி பண்ணிட்டு வந்த, முதல்ல இதா இருந்தாலும் வாயை திறந்து சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே பரத்தோட அம்மாவும் இருந்துட்டு முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க, சொல்லப்போனா பப்ளிக் பிளேஸ்ல என்ன பண்ணிட்டு இருந்தா அவங்க பொண்ணு அப்படிங்கறத அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் வந்து திலகமே கேட்கிறப்போ அப்போ முத்தழகமும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது யார் அந்த பூபதி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் முத்தழகுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்ப அவங்களுமே வந்துட்டு இந்த பக்கம் அப்படிலாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக தோணதான் செய்யுது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனை நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப டேரக்டா இந்த பக்கம் முத்தழக வெளியில கூட்டிட்டு வந்துட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க, யாரு அவன் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அது வேற யாரும் இல்ல, சொல்லப்போனா நம்ம ஊர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கவர் தான், அவர் ஒரு வாத்தியார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னது மட்டும் இல்லாம அவங்க வாத்தியார் மட்டும் கிடையாது, இந்த ஊர் தலைவரோட பையன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து திலகத்தோட நெஞ்சில இடியே இறங்கின மாதிரி இருக்கு. சொல்லப்போனா அந்த ஊர் தலைவரோட பையன் வேற யாரும் கிடையாது, பூமி தான் அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரிய வருது. அது பூமிநாதன் தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் முத்தழகு தான் வாயால சொன்ன உடனே இந்த பக்கம் திலகத்துக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருது. சொல்லப்போனா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு வந்து தலை சுத்தி ஆரம்பிச்சிருது. ஆனா இங்க பரத்தோட அம்மாவுமே வந்து கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிடுறாங்க. பாத்தீங்களா, அவ ஒரு பணக்கார பையனை பிடிச்சிட்டா, இதுக்கு மேல நம்ம தேவைப்பட மாட்டான், இதெல்லாம் ஒரு பொண்ணு, கிராமத்து பொண்ணு நல்லா இருக்குன்னு இந்த ஊருக்கு வந்ததுக்கு நல்லா கிடைச்சது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அவங்களுமே அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்றாங்க. அப்ப பரத்தமே இருந்துகிட்டு இந்த பக்கம் முத்தழகு கிட்ட, என்ன மன்னிச்சிருங்க முத்தழகு, சொல்லப்போனா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனா எங்க அம்மா தான் இந்த மாதிரி வந்து எனக்கு காரணம் தேவை அப்படின்னு சொல்லி எனக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. அது மட்டும் இல்லாம நீங்க ஏற்கனவே இந்த விஷயத்த என்கிட்ட புரிய வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணீங்க, நான் தான் அதை சரியா புரிஞ்சுக்காம ரொம்ப இன்னசென்ட்டா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பரத்துமே தான் பண்ண தப்பா நினைச்சு இந்த பக்கம் முத்தழகு கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இது கேட்டவொடனே இந்த பக்கம் திலகமே ரொம்ப கோவப்பட்டுட்டு, ஒரு நல்ல பையனை மிஸ் பண்ணிட்டேடி, இந்த மாதிரி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல அந்த பூமிக்கு கால் பண்ணி இங்க வர சொல்றீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் திலகமே சொல்லிட்டு இருக்காங்க. இங்க வேற வழி இல்லாம திலகத்தோட பேச்சை கேட்ட உடனே இங்க பூமிக்குமே இங்க முத்தழகு கால் பண்ணி முதல்ல எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் பூமியுமே பரவாயில்ல, முத்தழகு என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியோட இந்த பக்கம் வந்து முத்தழக பாக்குறதுக்காக திலகத்தோட வீட்டுக்குமே வராங்க. அப்ப கரெக்டா இங்க முத்தழக பக்கம் வந்துட்டு என்ன முத்தழகு என் மேல இருக்க கோபம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிற நேரத்துல கரெக்டா அவங்களுக்கு பின்னாடி திலகமே வந்து நிக்கிறாங்க. முத்தழகுமே என்ன பண்றதுன்னு தெரியாம ஷாக் ஆகி போய் நிக்கிறப்போ எங்க பூமியுமே தெரிஞ்சுக்கிறாரு. சொல்லப்போனா எங்க வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கான காரணம் நான் தான் தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் அவங்க என்ன ஃபோன் பண்ணி வர வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. இந்த பக்கம் வந்து முத்தழக பார்த்த திலகமே வந்துட்டு நீ பேசுறியா இல்ல நான் பேசிட்டுமா, நான் பேசுறேன்னா நீ முதல்ல உள்ள போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே பயந்துட்டு உள்ள போயிடுறாங்க. அப்ப டைரக்டா பூமியுமே வந்து என்ன மாமியாரே எதுக்காக என்னோட மனைவி உள்ள போக சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயங்கர கெத்தா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோட மனைவியை ஏமாத்தி அவளோட அறியாமையை பயன்படுத்தி வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்றீங்களா, என் மனைவி எக்காரணத்தை கொண்டு நான் யாருக்கும் விட்டு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட பேசிட்டு இருக்காரு. அப்ப இந்த பக்கம் திலகமே இருந்துகிட்டு உங்களோட மனைவி உங்க வீட்டுல இருக்காங்க, முத்தழகு வந்து உங்க மனைவி கிடையாது, முதல்ல அவளுக்கு துரோகம் பண்ணி ஏமாத்திட்டு இப்ப உங்க மனைவின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறீங்களா அப்படின்னு சொல்லி கோபத்துல பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பூமியுமே இருந்துகிட்டு நீங்க என்ன மறைச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி முத்தழகை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, கண்டிப்பா முத்தழகு எனக்கு தான், முத்தழகை நான் கண்டிப்பா நான் வந்து கடைசி வரைக்கும் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் திலகமே இருந்துட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா கண்டிப்பா முத்தழகுக்கு இன்னொரு நல்ல பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட கடமை, அதை நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட பூமியுமே வந்து நீங்க பண்ற விஷயம்லாம் கண்டிப்பா முத்தழகுக்கு பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது அப்படின்னா உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, அவங்கள பத்தி நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த விஷயத்துல இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமியுமே அங்கிருந்து சவால் விட்டுட்டு கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் வந்து திலகமே ரொம்ப கோபத்தோட முத்தழகு கிட்ட வந்து இன்னொரு டைம் நீ அந்த ஆள்கிட்ட பேசினதை நான் பார்த்தேன், அவ்வளவுதான், உன்னை கையை காலெல்லாம் வெட்டி போட்டுருவேன், இதுக்கு மேல நீ இந்த காட்டுக்கே போகக்கூடாது, வீட்லயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் முத்தழகிட்டையுமே ஆர்டர் போட்டுறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ச்சே அந்த ஆளையுமே கூப்பிட்டுட்டு கடைசியில இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அவன் இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லாதவன், சொல்லப்போனா அங்கேயுமே அவன் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லி நம்ம கிட்ட சாரி எல்லாம் கேட்டானே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுமே பூமியை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுமே தன்னோட ரூம்குள்ள போயிட்டு பூமியை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
சொல்லப்போனா இங்க நம்ம அம்மா என்ன பண்ணாங்கன்னு தெரியல, பூமியை அவனுமே இங்க வரல, நம்ம கிட்ட பேசவே இல்லையே, ஏதாவது சொல்லியிருப்பாங்களா, இல்ல அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமா, இல்ல ஏதாவது அவனை திட்டிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்குள்ளே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. முத்தழகுமே அந்த வருத்தம் தாங்க முடியாம பேசாம நம்ம பூமிக்கு கால் பண்ணி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மொபைலை எடுத்து பூமியோட நம்பருக்குமே கால் பண்றாங்க. ஆனா உடனே கட் பண்ணி மறுபடியும் வச்சிடறாங்க. ஸோ அப்படின்னா அவங்களோட அம்மாவுக்கு பயந்துகிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே என்ன பண்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா எங்க பூமியுமே வெளியில போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா இதுக்கு மேல நான் தாமதமா இருக்கக்கூடாது, முத்தழகோட மனசுல ஆல்ரெடி நான் இடம் பிடிச்சிட்டேன், இதுக்கு மேல முத்தழகோட மனசுல நான் ஃப்ரெண்டா இருக்கக்கூடாது, ஒரு காதலானா இருக்கணும், சொல்ல போனா நம்ம ஃபியூச்சர் ஒய்ஃபா தான் அவளை முத்தழகை நம்ம பார்க்கணும், அவளுமே நம்மள ஃபியூச்சர் கணவனா தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னோட மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டு இங்க திலகமே உள்ள போனதுக்கு அப்புறம் யாருக்குமே தெரியாம டைரக்டா திலகத்தோட வீட்டுக்குள்ளேயுமே போறாரு. பூந்துட்டு யார் கண்ணுக்குமே படாம ஏற்கனவே அவருக்கு முத்தழகு ரூம் தெரிஞ்சதுனால டைரக்டா அந்த ரூமை பார்த்துமே போறாரு. அங்க போயிட்டு பார்த்தா முத்தழகுமே தன்னோட ரூமுக்குள்ள அந்த போனை எடுத்து எடுத்து பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துக்கிட்டு தன்னோட மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு இங்க முத்தழகோட ரூமுக்குள்ள கதவை திறந்துட்டு உள்ள போயிடுறாரு. உள்ள போயிட்டு முத்தழகு ஃபோன் பண்ணிட்டு மறுபடியுமே கட் பண்ணிட்டு அந்த மொபைலை தூக்கி போட போறாங்க. அப்ப டக்குன்னு அவங்களோட கையை பிடிச்சிடுறாங்க. அப்ப முத்தழகுமே யார் இது அப்படின்னு சொல்லி திரும்பி பாக்குறப்ப பூமியை பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. யோ நீ என்னையா பண்ற என் வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு கத்த வர்ற நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே அவங்களோட வாயை அடைச்சிடுறாங்க. இங்க பாரு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்க அம்மா கிட்டயுமே பயந்துகிட்டு இந்த பக்கம் பூமி எதுக்காக இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி தெரியாம ரொம்ப கவலையோட இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பூமி அவங்க எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பயங்கரமான ஷாக்கிங் கொடுக்குறாங்க. I love you Muthazhagu, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் முத்தழகு என்ன சொல்றதுனே தெரியல. சொல்லப்போனா அவங்க பயங்கரமா ஷாக் ஆகி போய் பூமியை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்த பக்கம் பூமியுமே வந்து எதை பத்தியுமே யோசிக்காம, இங்க பாரு டார்லிங், இதுக்கு மேல நான் தான் உன் மாமன், புரியுதா, நான் உன்னை லவ் பண்றேன், இதுக்கு மேல அப்பப்போ மாமா ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் எடுக்கணும், அது மட்டும் இல்லாம அப்பப்போ காட்டுக்கெல்லாம் வரணும், நம்ம ஒன்னா உட்காந்து பேச வேண்டியது இருக்குல்ல ஃபியூச்சரை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே சொல்லிட்டு டைரக்டா இங்க திலகத்தோட முறவாசல் வழியாவே வெளியில போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து அந்த நேரத்துல திலகத்து வீட்டுல யாருமே இல்லாததுனால இந்த பக்கம் பூமி நடந்து போற தைரியத்தை பார்த்த உடனே இங்க முத்தழகுக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம பூமி எப்படி என்ன பார்த்து லவ் பண்றேன்னு சொல்லி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே சரியான ஷாக்கு. இந்த ஷாக்கை என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே போய் அவங்களோட பெட்லயுமே படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் தான் மனசுல இருக்க ஆசையை இந்த பக்கம் முத்தழகு கிட்ட சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்துல பூமியுமே இருக்காரு. சொல்லப்போனா அவருமே இந்த ஒரு காரணத்துக்காக தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கான சூழ்நிலைகள் கரெக்டா அமைஞ்சு அவருமே தான் மனசுல இருக்க விஷயத்த முத்தழகு கிட்ட சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையை சொல்ல போனா முத்தழகுக்குமே இந்த பக்கம் பூமி மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் இருந்தாலுமே அங்க கொஞ்சம் அவங்க அம்மாக்கு பயந்துகிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம அமைதியா இருக்காங்க. இப்ப இந்த பக்கம் பூமியுமே வந்து வாண்டடா வந்து இந்த மாதிரி முத்தழகு கிட்ட பேசுறதுனால கம்பல்சரி இந்த பக்கம் முத்தழகும் பூமி ஒன்னா சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.